அழகனும் அருணகிரியும் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல்கள் யாவும் கிடைக்காவிட்டாலும் நமக்கு தெரிந்து கொள்ளும் அளவுக்கு சிறிதாவது கிடைத்திருக்கிறதே என்று நாம் இன்புற வேண்டும். பல தலங்கள் சென்று அவர் நடையாக போய் பாடியிருக்கிறார். நமக்கு வீட்டிலேயே அந்த திருப்புகழ் பாடல்களின் உரை, இசை எல்லாம் கிடைத்து விடுகிறது. அதுவும் தொலைக்காட்சி மூலமாக நமக்கு கிடைத்து விடுகிறது. அதனால் அவர்களையும் பாராட்ட வேண்டும். இப்பொழுது நாம் வீட்டில் இருந்தபடியே நாம் பழனிக்கு செல்ல போகிறோம். பழனி என்றாலே பஞ்சாமிர்தம் வாசனை அடிக்கிறது அல்லவா? பழனி ஆண்டியை நினைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது பழனிக்கு நாம் செல்ல போகிறோம். என்ன பாடல்? வேய் இசைந்து. வே இசைந்து என்பதை இப்பொழுது வரி வடிவில் கண்டு களிக்கலாம். பிறகு இசை, பிறகு உரை. இதோ வரி வடிவம். வே இசைந்து எழு தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலும் சில பாதகம் செய்ய அவமேதான் வீறு கொண்டு உடனே வருந்தியுமே உலைந்து அவமே திரிந்து உளமே கவன்று அறிவே கலங்கிட வெகு தூரம் போய் அலைந்து உழலாகி நொந்து பின் வாடி நைந்து எனது ஆவி வெம்பியே பூதலம் தன்னிலே மயங்கிய மதி போக போது கங்கையின் நீர் சொரிந்து இரு பாத பங்கயமே வணங்கியே பூஜையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. தீ இசைந்து எழவே இலங்கையில் ராவணன் சிரமே அறிந்து அவர் சேனையும் செல மாள வென்றவன் மருகோனே. தேசம் எங்கனுமே புரந்திடு சூர் மடிந்திட வேலின் வென்றவார் தேவர்த்தம் பதி ஆள அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்கலை போக அந்தரி சூலி குண்டலி ஆதி அம்பிகை வேத தந்திரி இடமாகும். ஆலம் உண்ட அரணார் இறைஞ்ச ஓர் போதகம் தனியே உகந்தருள் ஆவினன் கொடி மீது இலங்கிய பெருமாளே. என்ன நேயர்களே, வே இசைந்தெழு என்று தொடங்கும் அந்த பாடல் வரிகளை கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? மனத்தில் இருத்தி விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில், அழகான குரலில் நாம் இன்னிசையை கேட்கப் போகிறோம்.
வேயிசைந்தெழு தோள்கள் தங்கிய மாதர் குங்கையில் பாத பங்கயமே தங்கிய ஓசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே முருகா தீசைந்தெழவே இலங்கையில் ராவணன் சிரமே அறிந்தவர் சேனையும் செல மாளவென்றவன் மருகோனே.
வேய் இசைந்து எழு தோள்கள் தங்கிய. வேய் என்றால் என்ன? மூங்கில். பெண்களுடைய தோள்கள் மூங்கில் போன்று இருக்கிறதாம். அதாவது மூங்கில் எப்படி இருக்கும்? வளைந்து கொடுக்கும் தன்மை உடையது. அப்படி வளைந்து கொடுக்கும் தன்மை உடையதாகிய அந்த மூங்கில் போன்ற தோள்களை உடைய எழு தோள்கள் எழும்பி நிற்கின்றன அந்த தோள்கள். அப்படி எழும்பி நிற்கிற தோள்கள் தங்கிய அந்த மாதர்கள் கொங்கையிலே முயங்கிட, அவர்கள் தனங்களில் பதிந்து இருந்து, அதாவது ஒரு விலைமகளின் காதல் செய்கிறான் ஒருவன். வீணிலும் சில பாதகம் செய். இப்படி அவர்களுடன் காதல் புரிந்து வீணாக நம் பொழுதை போக்கிக் கொள்கிறோம். வீணாக பொழுதை போக்கிக் கொண்டு பொழுதை மட்டுமா போக்கிக் கொள்கிறோம், பாவச் செயல்களை செய்கிறோம். பாவச் செயல்களை செய்ய அவமேதான், அதனால் ஏதாவது பயன் உண்டோ? பயன் கிடையாது. அதனால் பயன் ஒன்றுமில்லாமல் வீறு கொண்டு உடனே வருந்தியுமே செருக்கடைந்து. அந்த காலத்தில் என்ன செய்வார்கள்? ஓ, நான் இரண்டு மூன்று விலைமாதர்களிடம் சென்று வந்தேன் என்று பெருமையாக பேசிக்கொள்வார்கள். அது சரிதானா? அது எவ்வளவு தீங்கு உடையதாக இருக்கிறது அல்லவா? அது அவர்களுக்கு அந்த சமயத்தில் தெரியவில்லை. அது செருக்கடைந்து பிறகு என்ன செய்கிறார்கள்? வருத்தமுற்று வருந்தி வீறு கொண்டு உடனே வருந்தியுமே, செருக்கடைகிறார்கள் முதலில், பிறகு வருந்தியுமே உலைந்து. உலைந்து என்றால் என்ன? வாட்டமுற்று. உலை உலைந்து என்றால் இங்கும் அங்கும் இங்கும் அங்கும் அலைந்து மனம் கலங்கி அவமே திரிந்து, வீணாக இங்கும் அங்கும் திரிந்து, அதாவது மன உளைச்சலினால் எங்கு போவது என்று தெரியாமல் அப்படி அவன் திரிகிறானாம். உளமே கவன்று, உளம் என்ன ஆகிறது? கவலையுற்று. ஓஹோ, ஏன் நாம் இப்படி வந்தோம் என்று அவன் கவலை அடைகிறான். கவலையுற்று பிறகு என்ன ஆகிறது? அறிவு கலங்கி விடுகிறது. அறிவே மதி கலங்கி அறிவே கலங்கிட அறிவே கலக்கமடைந்து அதனால் எங்கு போகிறோம் என்று தெரியாமல் வெகு தூரம் போய் அலைந்து, இப்படியே கால் போன போக்கில் வெகு தூரம் போய் அலைந்து உழலாகி உழன்று திரிந்து நொந்து பின்வாடி. எத்தனை வார்த்தைகள் போட்டிருக்கிறார். அதாவது இவர்களுக்கு புரியுமோ புரியாதோ நாம் சொல்வது என்று ஒரே துன்பம்தான். அந்த துன்பத்தை இப்படியும் அப்படியும் அப்படியும் இப்படியும் போட்டு புரட்டி அவர் நமக்கு நம் மனத்தில் செலுத்தி தெளிய வைக்கிறார் அவர். உழலாகி நொந்து பின் வாடி, நொந்து நைந்து போகிறானாம் அவன். ஏன் இப்படி நாம் விலைமாதர்களிடம் செல்ல வேண்டும், என் எதனால் அப்படி சென்று சென்று இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறோம் என்று மனம் நொந்து பின் வாட்டமுற்று வாடி என்று கூறுகிறார். வாட்டமுற்று நைந்து எனது ஆவி வெம்பியே. ஆவி என்ன ஆகிறது? கொதிப்படைகிறதாம். வெம்பி என்றால் என்ன? ஒரு மாவடு இருந்தால் வெம்பினால் எப்படி இருக்கும்? அது எதற்கும் உதவாததாக இருக்கும் அல்லவா? அதனுடைய நிலையை நிலையே மாறிவிடும். அப்படி இவனுடைய ஆவியின் நிலையே மாறிவிடும் போல் அப்படி கொதிப்படைகிறதாம். பூதலம் தன்னிலே மயங்கியே, இந்த பூமியின் கண் ஆசை மயக்கம் அதிகமாக ஆனதினால்தான் இவ்வளவு தயக்கமும் இவ்வளவு கலக்கமும் இவ்வளவு துயரமும் நொந்து வாட்டமுற்று அலைகிறான். பூதலம் தனியிலே மயங்கியே மதி போக. இப்படிப்பட்ட மதி என்றால் என்ன? இப்படி நான் சிந்திக்கிறேனே, இப்படி அலைகிறேனே, இப்படி அறிவு வைத்திருக்கிறேனே, இது என்னை விட்டு போக வேண்டும் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட புத்தி என்னை விட்டு விலகி போக நான் என்ன செய்ய வேண்டும்? பிறகு எப்பொழுதுமே அருணகிரிநாதர் அதற்கு விடையும் அவர் அளித்து விடுவார். அழகாக விடையளிக்கிறார் பாருங்கள். போது போது என்றால் எந்தெந்த போதை நமக்கு காலை மாலை சாயங்காலம் இரவு என்று போதை தெரிவிக்கும் வகையில் அந்த மலர்கள் மலருமா? தாமரை மலர் காலையில் மலரும். அப்படி ஒவ்வொரு போதுக்கும் ஒவ்வொரு மலர் மலரும். போது என்றால் இங்கே என்ன? மலரும். அந்த மலர், மலர் என்றால் என்ன? பூ. அந்த நல்ல மணமுள்ள மலரையும் கங்கையின் நீர், கங்கையின் நீர் என் கங்கா ஜலத்தையும் கொண்டு, இது இரண்டையும் கொண்டு நாம் என்ன செய்வோம்? பூஜை தானே செய்வோம். அதைத்தான் இங்கு கூறுகிறார். சொரிந்து நிரம்பவும் இட்டு, சொரிந்து அதை ஆட்டி, ஆட்டி என்றால் என்ன? இறைவனுக்கு, இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பூவால் நாம் அர்ச்சனை செய்து அந்த நீரால் இறைவனுக்கு ஆட்ட வேண்டும், ஆட்ட வேண்டும், நீராட்ட வேண்டும். நீராட்ட வேண்டும் என்றால் என்ன? அபிஷேகம் செய்ய வேண்டும். இரு பாத பங்கயமே வணங்கி, பாத பங்கயம், பங்கயம் என்றால் என்ன? தாமரை. தாமரை மலர் போன்ற மென்மையான இரு பாதங்கள் இருக்கிறதே, அதை வணங்க வேண்டும். அதனால் நாம் முன்னால் சொன்ன முதல் பத்தியில் சொன்னோமே முன்னால், அதையெல்லாம் விட்டு விட்டு என்னுடைய மதி மதி அதிலிருந்து கழன்று என்ன செய்ய வேண்டும்? நான் மலர்களால் அர்ச்சிக்க வேண்டும். இந்த கங்கை நீரால், கங்கை நீர் எந்த இது பின் நம் சென்னியே அவன் காலடியில் கிடத்த வேண்டும். அதாவது இரு பாத பங்கயமே வணங்கி, அவனுடைய பாதம் எப்படி இருக்கிறது? மென்மையாக தாமரை மலர் போன்று இருக்கிறது, அதை வணங்க வேண்டும். பூஜையும் சிலவே புரிந்திட, சிலவே என்று கூறுகிறார். நான் பெரிய பூஜை யாகம் பண்ண வேண்டாம், பூஜை பண்ண வேண்டாம், பெரிய பூஜை பண்ண வேண்டாம், சில பூஜை செய்திடவே அருள்வாயே முருகா, நீ தாங்கள் அருள் புரிந்தால்தான் நான் பூஜை செய்ய முடியும் என்று தெரிவிக்கிறார். அடுத்தது ராமாயணத்தை பற்றி எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். தீ இசைந்து எழவே, நெருப்பு எங்கெங்கு எரிய வேண்டுமோ பதமாக எரிய வேண்டும். ஒரு குடிசையில் பதமாக எரிய வேண்டும், இன்னொரு இடத்தில் பதமாக எரிய வேண்டும். எப்படி எரிய வேண்டுமோ அப்படி எரியும்படி தீ இசைந்து எழவே இலங்கையில், இலங்காபுரியில். இலங்காபுரியில் யார் இருந்தார்? ராவணன் இருந்தான் அல்லவா? அதனால் ராவணன் சிரமே அறிந்து, ராவணனுடைய பத்து தலைகள் இருந்தன அல்லவா, அத்தனை தலைகளையும் அழித்து கீழே விழும்படி, நிலத்தில் விழும்படி செய்து அவர் சேனையும் செலமாள. ஒரு அரசன் இருந்தான், அவனுக்கு நிறைய படைகள் இருக்கும் அல்லவா, அந்த படைகள் எல்லாம் அழியுமாறு சேனையும் செல மாள என்று கூறுகிறார். அழியும்படி வென்ற நாராயணனின் மருகோனே, செலமாள வென்றவன். யார் வென்றார்? ராமர். ராமர் யார்? அவர் திருமாலின் அவதாரம். அதனால் நேரடியாக அப்படி கூறாது இப்படி கூறி திருமாலை கூறுகிறார். அதனால் திருமாலின் மருகோனே, மருகோனே திருமருகனே, தேசமெங்கணுமே புரந்திடு, அண்டங்கள் எல்லாவற்றையும் தன் கைக்குள் அடக்கி கொண்டு விட்டான் அந்த சூரபத்மன். அதனால் அவன் ஆண்டு வந்தான். அந்த தேசமெங்கணுமே ஆண்டு வந்த சூர் சூரபத்மன் மடிந்திட, அவன் மாளும்படியாக வேலின் வென்றவா, தன்னுடைய கையில் வீரவேல் வைத்திருக்கிறானே, வீரவேல் சூரவேல் வைத்திருக்கிறானே, அதனால் வெற்றி கண்டவன் வென்றவரே. தேவர் தம் பதி ஆள அன்பு செய்திடுவோனே. தேவருடைய பத்தி, தேவர்த்தம் பதி என்றால் தேவர்களுடைய பதி என்றால் இந்த இடத்தில் ஊர், நாடு, நாடு என்று பொன்னுலகம் என்று கூறலாம். அவர்கள் வசித்து வந்த இடம். பதி என்றால், பதி என்றால் தலைவன் என்றும் ஆக்கிக் கொள்ளலாம். ஆனால் இந்த இடத்தில் நாம் எடுத்துக்கொள்வது அந்த ஊர். பதி, பதி என்றால் இருக்கும் இடம். ஆள, அந்த நகரை ஆளுமாறு அன்பு செய்திட்டானாம் அவன், செய்திடுவோனே அருள் புரிந்தவன். இப்பொழுது முருகனின் தாயை பற்றி கூறுகிறார். ஆயி, ஆயி என்றால் தாய். சுந்தரி, சுந்தரி என்றால் அழகி. நீலி, நீல நிறமுடையவள். பிங்கலை, பொன் வண்ணம் உடையவள். சில சமயம் நீலியாக இருப்பாள், சில சமயம் பொன் வண்ணத்தாளாக இருப்பாள், சில சமயம் சிவப்பாக இருப்பாள். அதனால் ஒரே சமயத்தில் இப்படியாய் என்று நீங்கள் கருத வேண்டாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அவதாரம். பிங்கலை போக அந்தரி, உயிர்களுக்கெல்லாம் போகத்தை கொடுக்கும் ஞான ஆகாய வடிவனளாக இருக்கிறாள். சூலி, திரிசூலத்தை ஏந்தியவள். குண்டலி என்றால் சுத்தமாயையானவள். ஆதி அம்பிகை, ஆதி பராசக்தி. வேத தந்திரி, வேத தந்திரி என்றால் வேத ஆகமங்கள் இருக்கிற இருக்கிறதே, அத அதன் பொருளாகவே அவள் இருக்கிறாள். அந்த அந்த வேதம் ஆகமம் இருக்கிறதே எல்லாவற்றிலும் அவள் உள்ளாள். அவள் அங்கு சூக்ஷ்மமாக அவள் அமைந்திருக்கிறாள், இருக்கிறாள், வாசம் செய்கிறாள். இடமாகும் என்றால் என்ன? இப்படிப்பட்டவள் இடபாகத்தை உடைய இப்படிப்பட்ட உமாதேவியை இடப்பாக இடமாகும் என்றால் என்ன? சிவபெருமான் இடபாகத்தில் வைத்திருக்கிறான் அல்லவா? இப்பொழுது சிவபெருமானை குறிப்பதற்காக உமையம்மையை குறித்து சிவபெருமானை குறிக்கிறார். இடம் ஆகும் இடபாகத்தை உடைய ஆலம் உண்ட அரணார் இறைஞ்ச. இறைஞ்ச என்றால் என்ன? அப்படி கீழ்ப்படிந்து வணங்க என்று பொருள். ஆலம் உண்ட, ஆலத்தை உண்டான் அல்லவா, நீலகண்டன் அல்லவா அவன். அந்த ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமான். அரணார் என்றால் சிவபெருமான். சிவபெருமான் இறைஞ்ச என்றால் துதிக்க, வணங்க. யாரை வணங்கினார்? முருகனை வணங்கி, நீ சொல்லப்பா, நீ அந்த உபதேசத்தை எனக்கு கூற வேண்டும், ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை நீ கூற வேண்டும் என்று கூறினார். ஓர் போதகம் தானே, அந்த ஒப்பற்ற ஞான பொருள் அது. அந்த ஞான பொருளை உகந்த அருள். உகந்து என்றால் சரி சொல்கிறேன் என்று கூறாமல் மகிழ்ந்து அருளினார். அதற்கு இசைந்து, தகப்பனுக்கு ஏற்றவாறு இசைந்து அருளினார். உபதேசித்த எங்காவினன்குடி மீது இலங்கிய திருவாவினன்குடி என்ற திருத்தலத்தில் விளங்குகின்ற பெருமாளே, பெருமையில் சிறந்தவரே. அதனால் திருவாவினன்குடியில் இவர் போதித்தார் என்று கொள்ளக்கூடாது. இவர் எங்கு போதித்தாரோ அப்படிப்பட்ட போதித்தவர் இங்கு திருவாவினன்குடியில் அமர்ந்திருக்கிறார் என்று நாம் கொள்ள வேண்டும். அதனால் அருணகிரிநாதர் ஒவ்வொரு பாடலிலும் ஏதாவது புராணத்தை நமக்கு தெரியப்படுத்துவார். அப்படி இந்த பாடலில் ராவணன் எப்படி நாராயணனால் வதைக்கப்பட்டான் என்பதை தெரிந்து பற்றி கூறுகிறார். போது கங்கையில் நீர் சொரிந்து என்று கூறுகிறாரே அருணகிரி முனிவர். இறைவனுடைய திரு திருவடியில் பூவும் நீரும் கொண்டு ஒருமுகமாக இருந்து பூஜை செய்தால் நமக்கு அந்த ஆசை என்னும் பகையே நம்மை விட்டு அகன்றுவிடும் என்று பொருள் என்று அதன் உள் அர்த்தம். பூ என்றால் என்ன? பூஜை என்று இருக்கிறது அல்லவா? பூ என்றால் பூர்த்தி, ஜா என்றால் உண்டாக்குதல். அதாவது வினைகள் இருக்கிறதே நமக்கு, அந்த வினைகள் யாவும் பூர்த்தி ஆயிடும். பூயிர் பூர்த்தி ஆகிவிடும் என்றால் என்ன? கழிந்து விடும், நம்மை விட்டு விலகிவிடும். அதுதான் பூர்த்தி. பூர்த்தி ஆகி என்ன ஆகும்? எதை செய்யும்? உண்டாக்கச் செய்யும். சிவஞானத்தை உண்டாக்கச் செய்யும். அதற்குத்தான் பூஜா என்று கூறுவோம். அகம் குழைந்து ஆண்டவனை ஆச்சாரமாக பூஜை செய்ய வேண்டும். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண் இலி பாவிகள் எம்பிறை ஈசனை நண்ண அறியாமல் நழுவுகின்றாரே என்று திருமந்திரத்தில் திருமூலர் கூறுவார். ஒரு செல்வந்தர் வீட்டிலே பெரிய விருந்து இருந்தது, நடந்தது. அதற்கு அழைப்புகள் உண்டு. அதற்கு தகுந்தாற் போல செல்வந்தர்களையே அவர்கள் அழைத்திருந்தார்கள். பெரிய செல்வந்தர், நாடு நாடு புகழும்படியான செல்வந்தர். ஆனால் அங்கு ஒரு ஏழை, அவன் வயிறு படிந்து அவன் கிழிந்த உடை இருந்து அப்படி எலும்புகள்லாம் தெரிந்து அப்படி இருந்தானாம். அவனுக்கு ஒரு ஆசை, மட்டற்ற ஆசை. என்ன ஆசை என்றால், இப்படி விருந்து போவதற்காக விருந்து தானும் சாப்பிட வேண்டும் என்று ஆசை. அதனால் என்ன செய்தான், சரியான ஒரு சட்டையை அணிந்து கொண்டு யாராவது ஒரு செல்வந்தர் போனால் அவருடனே இவன் கூடவே சென்றானாம். மற்றவர்கள் என்ன நினைத்தார்கள், ஓஹோ இவ அவருடைய பணியாள் போல் இருக்கிறது என்று அவனை யாரும் தடுக்கவில்லை. அவனும் சென்று விட்டான். சென்று விட்டு வயிறார உண்டு தன்னுடைய வயிறு புடைக்க அந்த ஏழை உள்ளே சென்று இலையில் அமர்ந்து வேண்டிய பதார்த்தங்கள் எல்லாம் உண்டு உடம்பும் உள்ளமும் குளிர யாவற்றையும் வயிற்றில் அடக்கி கொண்டானாம். அப்படி சாப்பிட்டு விட்டு வெளியே வந்து விட்டான். அதுபோல அடியவர்கள் பூவும் நீரும் சுமந்து சென்றார்களாம். அப்பொழுது இது யார் கூறுகிறார்கள் என்றார், அப்பர் பெருமான் கூறுகிறார். இப்பொழுது நாம் பார்க்க போவது அப்பர் பெருமான் கூறுவது. அதாவது யாரோ ஒருவர், ஒரு அடியவர் பூவும் நீரும் சுமந்து சென்று அண்ணல், அதாவது ஐயனை காண, அதாவது இறைவனை காண கோவிலுக்கு செல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது என்ன செய்கிறார், இவரும் அவருடன் கூடவே செல்கிறாராம். தகுதியற்ற என்னை போன்ற அடியவர் அவருடைய பின்னே சென்று சிவானந்த சிவபோகத்தை உண்டேன். அவர் அழகாக கையில் நீரும் பூவும் எடுத்து இறைவனை காண சென்றார். என் கையில் நீரும் பூவும் கிடையாது, ஆனால் அவருடன் கூடவே ஒட்டிக்கொண்டு நான் சென்றேன். அந்த சிவானுபோகத்தை, சிவானந்தத்தை நான் அடைந்தேன், அதை உண்டேன், அந்த போகத்தை உண்டேன், எம்பெருமானை கண்டேன், கண்டறியாதன கண்டேன், காணாத காட்சிகளையெல்லாம் கண்டேன் என்று சொல்கிறார் அப்பர் பெருமான். அது ஒரு செய்யுளில் அழகாக சொல்லுகிறார், அதை நாம் பார்க்கலாம். போதொடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் காதல் மடப்பிடியோடும் களிறு ஒருவன் கண்டேன் கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று கூறுகிறார். அதாவது எப்படியாவது நாம் பார்க்க வேண்டும் என்று மனதில் இருந்தால் போதும், எப்படியாவது அங்கு நுழைய வேண்டும். எவ்வளவு அழகான சிந்தனை பாருங்கள்.
பின் வாடினை தனதாக தோது கங்கையின் நேசொனில் பாத பங்கயமே வணங்கிய பூஜையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. முருகா தீசைந்தெழவே இலங்கையில் சிரமே அறிந்தவர் சேனையும் செல மாளவென்றவன் மருகோனே. தேசமெங்கணுமே புரந்திடு சூர்மடிந்திட வேலின் வென்றவர் தேவர் தம்பதியான அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்கலை போகந்தரி சூலி குண்டலி ஆதி அம்பிகை வேத தந்திரி இடமாகும். ஆலமுண்டரனார் இறைஞ்சவோர் போதகம் தனையே உகந்தருள் ஆவினன் குடி மீதிலங்கிய பெருமாளே. வெகு தூரம் போயலை துழலாகி நொந்து பின் வாடினை தனதாவி வெம்பிய பூதலம் தனிலே மயங்கிய மதி போக போது கங்கையின் நேசொரி ஏ ஏ ஏ.
இவ்வாறாக எவ்வளவோ கதைகளையும் புராணங்களையும் நமக்கு தெரிவிப்பதற்காக திருப்புகழில் நுழைத்திருக்கிறார் அருணகிரிநாதர். இப்படிப்பட்ட பாடல்கள் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வகையில் உயர்ந்ததுதான். இப்படிப்பட்ட திருப்புகழ் பாடல்களை நாளும் இந்த மக்கள் தொலைக்காட்சி மூலமாக நாம் கண்டறிந்து நாம் தினமும் அதை நாம் கவனித்து அதை கண்டால், அதை மனத்தில் இருத்தினால், பாராயணம் செய்தால் நாம் இந்த உலகத்தில் உய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பது திண்ணம். அதனால் முருகன் அருளையும் பெறுவோம், அருணகிரிநாதர் பாடலையும் பாடியதாக ஆகும். நன்றி, வணக்கம்.